வாளை உரையில் செலுத்தினான் அர்ஜுனன். அவனுடைய தலையோ தாழ்ந்தது. நீங்கள் கொடிய சூதாட்ட பழக்கத்திற்கு அடிமையானதால் தானே நாங்கள் இத்தனை துன்பங்களையும் அனுபவித்தோம். இந்த கெட்ட பழக்கத்தினால் தானே நம்முடைய பாட்டனார் குரு, நம்முடைய மாமனார் துருபதன், நமக்கு அடைக்கலம் கொடுத்து பாதுகாத்த விராட மாமன்னன், அவருடைய வழித்தோற்றல்கள், இந்த பரந்த பாரத தேசத்தின் பல மன்னர்கள், நண்பர்கள், எண்ணற்ற போர் வீரர்கள் அழிந்திருக்கிறார்கள். அவர்களின் மனைவியர் விதவையாகி இருக்கிறார்கள். கெட்டவர்களாக இருப்பினும் நம்முடைய உடன் பிறப்பான துரியோதனன் முதலானோர் நம்மால் அழிய போகிறார்கள். உங்களுக்கு துணை நின்று இந்த பாவச் செயல்களை செய்த நான் ஏன் இன்னும் உயிரோடு இருக்க வேண்டும்? நான் இல்லாவிட்டால் போரை இனி உங்களால் நடத்த முடியாது. மற்றவர்களாவது உயிர் பிழைப்பார்கள் என்று உரையிலிட்டிருந்த வாளை மீண்டும் உருவினான் பார்த்தன். நில் பார்த்தா நில் என்று கண்ணன் அவனுடைய கையை இறுக பிடித்து தடுத்திராவிட்டால்.